அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். قال الله تعالى في القرآن العظيم وفرقان المجيد: والذين يكنزون الذهب وفلة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم. قال رسول الله صلى الله عليه وسلم: بني الإسلام على خمس أو كما قال عليه الصلاة والسلام. رواه متفق عليه. الحمد لله. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. بسم الله توكلت على الله لا حول ولا قوة إلا بالله. அல்ஹம்துலில்லாஹ். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஜக்காத்தினுடைய அறிமுகமும் மேலும் அதில் யார் மீது எல்லாம் கடமை, மேலும் அதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை பற்றி நான் பேச இருக்கிறேன். முதலில் ஆரம்பமாக இந்த இஸ்லாத்தின் ரீதியாக பணத்தை பார்ப்பதை விட இந்த உலகம், இந்த பாழான உலகம் எப்படி இந்த பணத்தை பார்க்கிறது என்பதை பற்றி நாம் கொஞ்சம் சிந்திப்போம். ஒருவனிடம் பணம் இல்லை என்று சொன்னால் அவன் ஏழையாகிறான். அதே போல ஒருவனிடம் அதிகமாக பணம் இருந்தது என்று சொன்னால் அவன் பணக்காரன் ஆகிறான். அதே போல ஒருவன் அதிகமாக கொடுக்கிறான், சேர்க்கவில்லை என்று சொன்னால் அவன் கொடையாளன். மேலும் ஒருவன் சேகரிக்கிறான், கொடுக்க மறுக்கிறான் என்று சொன்னால் அவன் கஞ்சன். அதே போல இஸ்லாத்தின் ரீதியாக ஏன் இதை ஜக்காத்தை அல்லாஹு தாலா கடமையாக்கி இருக்கிறான் என்பதை பற்றி நாம் கொஞ்சம் சிந்திக்கும் பொழுது, இந்த ஜக்காத்தினுடைய அர்த்தமே தூய்மை, மேலும் வளர்ச்சி. எப்படி என்று சொன்னால், தூய்மை என்று சொன்னால் நம்மளுடைய உள்ளத்திலிருந்து கஞ்சத்தனத்தை அகற்றுகிறது. அது மட்டும் இல்லாமல் வளர்ச்சி என்று சொன்னால் அல்லாஹு தாலா நம்மளுடைய செல்வங்களை பரக்கத் செய்வான். பரக்கத் என்று சொன்னால் அபிவிருத்தி கிடையாது. நம்மளுக்கு தேவைக்கு போக மிச்சம் அனைத்து விதமான செல்வங்களும் நம்மளுக்கு தேவையான அளவிற்கு அல்லாஹு தாலா ஆக்கி அறிவுரிவான். அது மட்டும் இல்லாமல் நாம் ஆரம்பமாக பார்க்கும் பொழுது அல்லாஹு தாலா இந்த ஜக்காத்தை பற்றி சொல்லும் பொழுது, வல்லதீன என்கிசூன தஹப வ ஃபில்லத்தி வலா யுன்ஃபிகூன ஃபி சபீலில்லா ஃபபஷிர்ஹும் பிஅதாபின் அலீம். அல்லாஹு தாலா சொல்லுகிறான் தௌபானுடைய அத்தியாயத்துல, எவர் தன்னுடைய வெள்ளியும் மேலும் தங்கத்தையும் கொடுக்காமல் சேமித்து வைத்திருக்கிறாரோ அவர்களுக்கு நபியை நீங்கள் சொல்லுங்கள், ஃபபஷிர்ஹும் பிஅதாபின் அலீம், அவர்களுக்கு சுப செய்தியாக எதை சொல்லுங்கள், ஒரு கொடிய வேதனை இருக்கிறது என்பதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்லுகிறான் இறைவன். அது மட்டும் இல்லாமல் அடுத்தபடியாக ஒன்பதாவது அத்தியாயத்துல, அதே தௌபா சூறால நூத்தி எட்டாவது அத்தியாயத்துல வசனத்துல அல்லாஹு தாலா சொல்றான், குதுமின் அம்வாலிஹிம் சதகதன் யுத்தஹீருக்கும், நீங்கள் அவர்களிடம் இருந்து அந்த செல்வத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். எதற்காக வேண்டி? யுத்தஹீருக்கும், அவர்களை கஞ்சத்தனத்தில இருந்தும் மேலும் இந்த செல்வத்தினுடைய மோகத்திலிருந்தும் அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
வயுஸக்கீஹிம் பிஹா, மேலும் அதை கொண்டு அவர்களை தஸிக்கியத், அவர்களை தூய்மைப்படுத்துங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் ஆரம்பம் காலத்தில் இருந்த மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய காலத்திலே வாழ்ந்த ஹாரூன் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், அவன் அழிந்ததின் காரணமும் இந்த ஜக்காத்து தான். அவனிடம் அதிகமான செல்வம் இருந்தது. இங்கு நம்மளுடைய செல்வத்தை கொடுத்து விட்டால் நம்மளுடைய செல்வம் குறைந்து விடுமோ என்று அவனுடைய எண்ணம், அந்த பணத்தின் மேல் இருந்த அவனுடைய மோகம், அவன் அழிந்து போனான். அது மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை எச்சரித்து எவ்வளவோ செய்திகள் சொல்லியிருக்கிறார்கள், நம்மளுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், எவன் ஒருவன் ஜக்காத்தை கொடுக்க மறுக்கிறானோ அவன் காஃபிர் என்று சொன்னார்கள். அது மட்டும் இல்லாமல் அவனிடம் நான் போர்க்கொடி தூக்குவேன், அந்த போர்க்கொடியை தூக்கி அவனை நான் வீழ்த்துவேன் என்று சொன்னார்கள். அந்த அளவிற்கு ஏன் இதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? அது மட்டும் இல்லாமல் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை ஒரு சிஸ்டமேட்டிக்கா, ஒரு ஒரு பொதுவாக ஒரு அபிஷியலான ஒரு சிஸ்டமா கொண்டு வந்தாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபிகள் எல்லாம் அதை பின்பற்றினார்கள் என்பதை நாம் வரலாற்றில் பார்க்கிறோம். இதனுடைய முக்கியத்துவங்கள் எந்த அளவிற்கு சஹாபிகளிடம் இருந்திருக்கிறது என்பதை பற்றி நாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹு தாலா சொன்னான் அல்லவா, குதுமின் அம்வாலிஹிம், நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள் அவர்களுடைய செல்வத்திலிருந்து, குதுமின் அம்வாலிஹிம் சதக்கத்தை யுத்தஹீருக்கும், அவர்களை சுத்தப்படுத்துவதற்காக வேண்டி அவர்களிடம் இருந்த செல்வத்தை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் எடுக்க சொன்ன ஒரு விஷயத்தை நான் எப்படி எடுக்காமல் இருப்பது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலின் மூலியமாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் சொன்னார்கள், எவன் ஒருவன் கொடுக்க மறுக்கிறானோ அவன் காஃபிர், அது மட்டும் இல்லாமல் அவனிடம் நான் போர்க்கொடி தூக்குவேன் என்று அபூபக்கர் சையதினா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் சொன்னார்கள். அது மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக நாம் பெரு பிரபலியமான ஒரு ஹதீஸ், ஆனா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கால புனி இஸ்லாம் அலா ஹம்சின், இந்த இஸ்லாம் என்பது ஐந்து தூண்கள் மீது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அஷ்ஹதி அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலு. இந்த அல்லாஹு தாலாவை இறைவனாகவும் மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் இக்காமி சலாத்தி வஈதாயி ஜகாத், இக்காமி சலாத்தி தொழுகையை நிலைநாட்ட வேண்டும். அடுத்தபடி தரம் வஈதாயி ஜகாத், ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். வல் ஹஜ் வ சோம ரமலான், ஹஜ் செய்ய வேண்டும். அல்லாஹ்வினுடைய நாட்டத்தின்படி அவனிடம் அவனுடைய இல்லத்தில் நாம் கூட வேண்டும். வ சோம ரமலான், ரமலானுடைய மாதத்தில் நாம் நோன்பு நோக்க வேண்டும். இந்த ஐந்து வத வகையான இந்த வணக்கங்களை நாம் கொஞ்சம் சிந்திக்கும் பொழுது தெரிகிறது, இந்த கலிமா என்பது நம்மளுடைய மனது சார்ந்த வணக்கம். நம்மளுடைய மனதை எந்த அளவிற்கு உது உறுதிப்படுத்திக் கொள்கிறோமோ அதை பொறுத்துதான் அந்த கலிமா என்பது நம்மளுடைய அந்த அமல்களின் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சொலாத்து என்பது நம்மளுடைய உடலும் மேலும் நம்மளுடைய மனதும் சேர்ந்த ஒரு அமல். ஆனால் இந்த ஜகாத் மட்டும்தான் டோட்டலி டிஃபரண்ட் ஃப்ரம் அதர்ஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த ஜக்காத் மட்டும் பொருளுக்காக வேண்டி அல்லாஹூ தாலாவுக்காக வேண்டி செய்யக்கூடிய வணக்கத்துல இது ஒரு தனி வணக்கம் என்று சொல்லலாம் இந்த ஜக்காத்து. அதே போல ஹஜ்ஜி என்பது பொருளும் மேலும் உடல் வலிமையும் மேலும் மனமும் சேர்ந்த மூன்று வகையான வணக்கமும் சேர்ந்த வணக்கம் தான் ஹஜ்ஜி, ஒசோமு ரமலான். அது மனதும் மேலும் நம்மளுடைய உடலும் சார்ந்த வணக்கமாக இருக்கிறது என்பதை இதை பற்றி நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்கும் பொழுது தெரியுது, அல்லாஹூ தாலா நம்மளுடைய பொருளை கொண்டு நம்மளை சோதிக்கிறான். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய செல்வத்தை நாம் எப்படி செலவு செய்கிறோம் என்பதை பற்றி அவன் சோதிக்க நாடுகிறான் என்று சொன்னால் அது ஜக்காத்தின் மூலியமாக. அது மட்டும் இல்லாமல் ஒரு அழகான ஒரு வரி, எந்த ஒரு அரசனும் எந்த ஒரு அரசும் அமைத்திராத அமைப்பை அமைத்த அல்லாஹுவுக்கே எல்லா புகழும் என்று ஒரு கவிஞர் பாடுவார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹஜ்ஜினுடைய ஹஜ்ஜி சம்பந்தப்பட்டு அல்லாஹு தாலா எத்தனை இடங்களை சொல்லி இருந்தாலும் வைகாமி சலாத் வைதாய் ஜகாத் என்ற இந்த வசனங்களை அல்லாஹு தாலா கிட்டத்தட்ட எண்பத்தி இரண்டு இடங்கள்ல திரும்ப திரும்ப சொல்லிட்டு வரான். அப்ப எந்த அளவுக்கு அல்லாஹு தாலா நம்ம தொழுகிறோம், ஆனா ஜக்காத்து கொடுக்கிறோமான்னு கேட்டா அது கொஞ்சம் சந்தேகத்துக்குரிய விஷயமாக தான் இருக்குது. எனவே நாம் இந்த ஜக்காத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹு தாலா தருவானாக, மேலும் இந்த கடன் இல்லாத வாழ்க்கையும் தருவானாக. மேலும் இதனுடைய தத்துவங்கள் என்ன என்பதை பற்றி நாம் கொஞ்சம் சிந்திக்கும் பொழுது ஒத்தாசையாக இருப்பது ஆரம்பமாக சொல்லுகிறார்கள். ஒத்தாசை, ஒரு ஏழை வந்து கஷ்டப்படுகிறான், அப்பொழுது நம்மளுக்கு ஏழைகளுக்கு நாம் கொடுத்து விடும் பொழுது அந்த உதவும் பொழுது அவர்களுக்கு ஒரு ஒத்தாசையாக இருக்கும். மேலும் அந்த வேதனையின் வேதனையில இருக்கக்கூடிய அந்த ஏழையை நம்ம காப்பாற்றணும். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் நம்மளுக்காக வேண்டி துவா செய்வார்கள். யாராவது கஷ்டத்துல இருக்கிறாங்க, அவங்களுக்கு கடனா இருக்குது அப்படின்னா அவர்களுக்காக வேண்டி நம்ம உதவி செய்யும் பொழுது அல்லாஹூ தாலா அவர்களுடைய மனதிலிருந்து ஒரு விதமான துவாக்களை செய்ய வைப்பான். அந்த துவாக்கள் போதும் நம்மளுடைய வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் பறந்துவிடும் இன்ஷா அல்லாஹ். அது மட்டும் இல்லாமல் இந்த பொறாமையை அடுத்த நபர்களிடம் இருந்து இதை அகற்றக்கூடியது. ஒருவன் பொறாமைப்படப்படுகிறான் என்று சொன்னால் அவன் உயர்நிலையில் உள்ளான். அது மட்டும் இல்லாமல் இந்த பணத்தின் மூலியமாக எத்தனையோ நபர்கள் பொறாமைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், பொறாமையும் படுகிறார்கள் என்பதை பற்றி நாம் கொஞ்சம் சிந்திக்கிறோம். அதே போல இந்த பொறாமை எதனின் காரணமாக என்பதை பற்றி நாம் சிந்திக்கும் பொழுது இந்த பணத்தின் காரணமாக தான் என்பதை பற்றி நாம் அதிகமான அதிகமான நபர்கள் பாதிக்கப்படுகிறது இந்த பொறாமையின் காரணமாக. அதை நாம் எப்படி அகற்ற வேண்டும் என்று சொன்னால் இந்த ஜகாத்தினுடைய அது மட்டும் இல்லாம சதக்காக்களை கொடுத்து அடுத்தவருடைய பொறாமையை தணிப்பது.
இதை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த ஜக்காத்தினுடைய பிரதிபலன்கள் மேலும் தத்துவங்கள் எந்த அளவிற்கு இருக்கும் என்பதை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் இந்த இந்த ஜக்காத்து யார் மீது எல்லாம் கடமை என்பதை பற்றி பார்க்கும் பொழுது முஸ்லிம், ஒருவன் முஸ்லீமாக இருக்க வேண்டும். நிசாபினுடைய அளவு, நிசாபினுடைய அளவு பின்னாடி பேசப்படும். அது மட்டும் இல்லாமல் ஆக்கிலாக இருக்க வேண்டும், அவனுக்கு அறிவு கூர்மை இருக்க வேண்டும், பாலிகாக இருக்க வேண்டும். பாலிகாக என்று சொன்னால் அவன் பருவ வயதை அடைந்திருக்க வேண்டும். எது நன்மை எது தீமை என்பதை பற்றி பிரித்து பார்க்கக்கூடிய அந்த அந்த ப பக்குவம் என்பது அவனுக்கு வந்திருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மில்கி தாம், அவனுக்கு ஒரு வருடம் கடந்த ஒரு சொந்தமான ஒரு பொருளாக இருக்க வேண்டும். அதாவது இந்த வருஷத்துல ஜனவரி மாசம் எனக்கு ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா அடுத்த மாசம் வரைக்கும் அந்த பொருள் இருந்தாதான் எனக்கு அந்த பொருள் மீது ஜக்காத் என்பதை பற்றி நாம் பார்க்கிறோம். அடுத்து மட்டும் இல்லாமல் ஹால அலி ஹவுல், அதாவது ஒரு வருடம் பூர்த்தியாக இருந்து அது மட்டும் இல்லாமல் அந்த அந்த சொத்து என்பது அந்த மில்கே தாம் என்று சொன்னான் அல்லவா, அது நம்மளுக்கு பரிபூரணமாக சொந்தமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும். எனவே நாம் ஆரம்பத்தில் இருந்து பார்த்தது அனைத்துமே அல்லாஹு தாலா நம்மளுடைய சிந்தனையில் சீராக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பை தருவானாக. மேலும் அல்லாஹு தாலா ஜக்காத்து கொடுக்கக்கூடிய நபர்களாகவும் மேலும் ஜக்காத்தை வாங்குவதை விட்டும் அல்லாஹு தாலா பாதுகாத்து தந்து புரிவானாக. மேலும் நம்மளுடைய செல்வத்திலும் ஜக்காத்து கொடுக்கக்கூடிய அளவிற்கு க கடன் இல்லாமல் ஆக்கி அறிபுரிவானாக. வட்டி என்று சொல்லக்கூடிய அந்த கொடிய நோயை விட்டு பாதுகாத்து தந்தரு புரிவானாக. வாஹு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.